அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Haseena vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு வந்து ஃபுல்லாக வந்து கிளீனிங் work வேலை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ட்ராவல் விளாக்கும் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே கண்டினியூவாக பாருங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிச்சின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பிள்ளைங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அப்படியே வந்து நம்ம கவுண்டர் டாப்லாம் இருக்கும்ல, கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாத்தையும் க்ளீன் பண்ண வந்துட்டேன். மொதல் வந்து நார்மல் தண்ணியை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து டெட்டாயில் ஊற்றின தண்ணியை முக்கி வச்சு தொடச்சிக்கிட்டு இருக்கேன். எப்படி நம்ம தொடச்சோம்னா எறும்புகள் எதுவும் வராதுல்ல, அதனால் வேறு எதுவுமே வந்து நான் யூஸ் பண்ணலை, டெட்டாயில் மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னடா திடீர்னு க்ளீனிங்கில் இறங்கியாச்சு அப்படின்னு வந்து நீங்கள் யோசிக்க வேண்டாம். புத்தாண்டு வேறு வருது, பிள்ளைங்களுக்கு வந்து அரையாண்டு தேர்வு லீவு வேறு வந்து டென் டேஸ் வருது. புத்தாண்டோடு நம்மளால் வேலை பார்க்க முடியாது. பிள்ளைங்க வந்து வீட்டில் இருப்பாங்க. ஸ்கூல் டைம் வந்து பிரச்சனை இல்லை. லீவு டைமில் வீட்டில் இருக்கும்போது ஸ்கூலில் சாப்பிட்ட மாதிரியே பிள்ளைங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிடும். இந்த வேலைகள் வந்து செய்யவே ஒரு நாள் ஃபுல்லாக டைம் எடுத்துகிட்டு பிள்ளைங்க இருந்துச்சுன்னா பக்கத்தில் வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் பிள்ளைங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்ல. இந்த மாதிரி ஒர்க் வேலையெல்லாம் நம்மளால் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் கிச்சனில் இருக்கக்கூடிய ரெண்டு கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா ஃபுல்லாக வந்து இது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக ஆயிட்டு இது பக்கத்துலேயே டச் ஆகலை. புது வீட்டில் வந்து குடியேறுந்துச்சு, அப்பா மாமி தான் இருந்தாங்க. இப்போ வந்து நான் ஒரு அஞ்சு மாதமாக தான் வீட்டில் வந்து இருக்கேன். சரி இதை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதில் கை வச்சாச்சு. கை வச்சதை ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக முடிக்காமல் கிச்சனை விட்டு நவலக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து பார்த்தேன். கொஞ்சமாக ரெண்டு கவுண்டர் டாப் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரேக் எடுத்துகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சன் கீழே இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணணும்னு எல்லா பாத்திரத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். எல்லா வேலையும் முடித்த பிறகு அந்தந்த திங்ஸை நல்லபடியாக எடுத்துகிட்டு தேவையில்லாத பாத்திரம், பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ க்ளீன் பண்ணும்போது தான் நம்மளுக்கு தெரியுது எது எது உபயோகத்தில் இருக்குது, எது எது வேஸ்ட்டானது அப்படின்னு சொல்லி பார்த்து எடுத்து தூர வச்சாச்சு. இந்த ஆயில் டப்பா வச்சுருக்கிறதுல எவ்வளோ ஆயில் இருக்குது பார்த்தீங்களா? கேலண்டர் அட்டையை தான் விரித்து வச்சுருந்தேன். அதில் இவ்வளோ ஆயிலு. அந்த பேப்பரை வந்து ரிமூவ் பண்ணிட்டு அதை வந்து நல்லா கழுவி வெயிலில் வந்து காய வைக்க முடியாது. ஏன்னா இப்போ நம்ம ஊர் ஃபுல்லாக வந்து பனி அடிக்கி வெயில் முகத்தே காங்கலை. கழுவி அப்படி வந்து கவுத்தி வச்சுருக்கேன். அது நல்லா காஞ்ச பிறகு தொடச்சிட்டு மறுபடி கேலண்டர் அட்டையை விரித்து அதுக்கு மேலே வந்து திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருவேன். இதுக்கு முன்னே அதாவது அடுப்படிக்கு கீழே ரொம்ப ரொம்ப மெஸ்ஸியாக இருந்துச்சு. இப்போ வந்து தொடச்ச பிறகு கொஞ்சம் நீட்டாக இருக்குது. இந்த ஆலப்புழா கல் எதுக்கு வச்சுருக்கோம்னா, தோசைக்கல் இருக்குல்ல, அது வந்து தோசை சுட்டுட்டு சப்பாத்தி சுட்டுட்டு அந்த கல்லை கீழே வைக்க வேண்டாம்னு ஆலப்புழா கல்லை எடுத்து வச்சுருக்காங்க எங்கள் மாமி. அதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு அதில் வந்து தோசைக்கல் வைக்கக்கூடிய இடம் அதுதான், அந்த பிளேஸ் தான்.
தேவையில்லாத டப்பாக்கள், அதுக்கப்புறம் காலியான பொருட்கள் எல்லாமே இருந்துச்சு. அது எல்லாத்தையும் சிங்கில் போட்டிருக்கேன். வீட்டை ஃபுல்லாக கூட்டி விட்டு ஒட்டரெல்லாம் அடிச்சுட்டு வீட்டை வந்து மாப் போட வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டெல்லாம் வந்து க்ளீன் பண்ணோம்னா லாஸ்ட்டு ஃபைனல் வேலை என்ன? வீட்டை துடைக்கிற வேலை தான். அந்த வீட்டை துடைச்சா தான் நம்மளுக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆகும் அந்த டேயே. இவ்வளோ வேலை பார்த்துட்டு இதை பெண்டிங்கில் விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரானைட் கல் போட்டதுலேருந்து வேறு எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே வந்து துடைக்கிறதுக்காக நான் யூஸ் பண்ணலை. அப்பாவும் யூஸ் பண்ண விட மாட்டாங்க. அப்படி வந்து டெட்டாயில் மட்டும்தான் ஒரு ரெண்டு மூடி ஊற்றி ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு, ரூம்லேருந்து முன்னாடி வரைக்கும். அதை முடிச்சுட்டு அப்படி முத்தத்தை வந்து சோப்பு பொடி போட்டு தான் கழுவுனேன். இதுக்கு வந்து வேறு ஒன்றும் யூஸ் பண்ணலை. நார்மலாக வீட்டில் நான் வந்து துணி துவைக்கக்கூடிய டைடு பொடியை மட்டும் போட்டு இதை தான் நல்லா நுர வரும். நல்லா வந்து இந்த விளக்குமாறை வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சி ரிமூவ் பண்ணியாச்சு அழுக்கு எல்லாத்தையுமே. அதை கழுவிட்ட பிறகு முத்தம் வந்து இப்படி தான் இருந்துச்சு. அரிசி பானையில் அரிசி வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. அதை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு அரிசி போடக்கூடிய அந்த அந்த சில்வர் பாத்திரத்தையும் நல்லா கழுவி வாஷ் பண்ணி, முன்னாடி வெயில் வராது இருந்தாலும் அதில் வந்து கழுவி கவுத்தி போட்டிருக்கேன். இருக்க தண்ணி எல்லாம் வடிஞ்சிட்டுனா ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அரிசி தட்டி வச்சிடலாமன்ட்டு. வீட்டை பார்க்கும்போது இப்போ தான் ஒரு திருப்தியே வருது. இதுக்கு முன்னே ரொம்ப அலங்கோலமாக இருந்துச்சு, இப்போ பரவாயில்ல. அப்படியே லஞ்சு செய்யவும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி சேனக்கிழங்கு சாம்பாரும் சோறும் பொங்கிட்டு இருக்கேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிள்ளைங்களுக்கு கொடுத்தாச்சு. ஆனால் மதியம் வந்து அப்பா மாமிக்கு சூடாக தான் சோறு பொங்கி குழம்பு வச்சு கொடுக்கணும். மத்தியானம் ஒரு வேலை தான் இருந்தாலும் கையோடு பார்த்துக்கிட்டேன். நான் வந்து சிங்கில் கிடந்த பாத்திரத்தை எல்லாத்தையுமே கழுவி வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் இந்த அஞ்சரை பெட்டி எனக்கு கிடச்சிச்சு. இதை வந்து வேண்டாம் மாமி, இது வேண்டாம், நீங்கள் நான் வந்து கொண்டு வந்த சில்வர் பாத்திரத்தை யூஸ் பண்ணிக்கலாம், என்கிட்ட அஞ்சரை பெட்டி இருக்குது, நீங்கள் தானே வாங்கி தந்தி, இதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னேன்னா கேட்க மாட்டேன்ட்டாங்க. இது அவங்க அத்தா வாங்கி கொடுத்ததாம், அதனால் அவங்க அதை தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சென்டிமெண்ட்டாக டச் பண்ணிட்டாங்க. யாருக்காக இருந்தாலும் அத்தா வாங்கி கொடுத்ததை வந்து அப்படி ஒரு பொக்கிஷமாக தான் நம்ம பார்ப்போம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விருப்பத்துக்கு தகுந்தாப்புல எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு அதில் வந்து பொருட்கள் எல்லாத்தையும் போட்டு ஒரு ஓரமாக வச்சுட்டேன். வீடு எல்லாத்தையுமே நீட் பண்ணிவிட்டு அப்படி ஊதுமே போட்டு விட்டுட்டேன். ஊது வச்சாலுமே பத்தி பொருத்துனா தான் அந்த ஒரு அழகான ஒரு நறுமணம் வருமா. வீட்டுக்குள்ளே யார் வந்தாலும் அந்த ஒரு புத்துணர்ச்சியான அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். நீங்கள்லாம் நினச்சி பார்த்துருக்கீங்களா, புத்தாண்டு இந்த மாதிரி தான் வருஷம் வருஷம் வருது. ஆனால் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன செஞ்சுருப்போம், லீவ் விட்ருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக அந்த டென் டேஸை ஃபுல்லாக செலப்ரேஷன் பண்ணியிருப்போம். ஆனால் அம்மாவுடைய ஸ்டேஜ் வரும்போது தான் நம்ம அம்மா என்னெல்லாம் நம்மளுக்காக வந்து தியாகம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நினைவு வரும். ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி வேலையில் வந்து கை கொடுத்து நானும் இந்த வேலை பார்க்கேன் அப்படின்னு வந்து நம்ம செஞ்சுருக்க மாட்டோம். ஏன்னா நம்ம சின்ன பிள்ளை, அறியாத வயசு. அதனால் நம்மளுடைய சந்தோஷத்தை தான் எதிர்பார்ப்பாங்களே தவிர நமக்கு இருந்து வேலை பார்க்க வா அப்படின்னு சொல்லி எந்த அம்மாவும் வந்து நம்மளை வந்து வற்புறுத்தவே மாட்டாங்க. அந்த மாதிரி இப்போ அம்மா ஸ்டேஜுக்கு வந்தோன்னே நம்ம பிள்ளைகளும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். அவங்களுக்கு எந்த ஒரு சேட்னஸும் வந்துடக்கூடாது. டென் டேஸ் நல்லா ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டில் தான் இதெல்லாம் நம்மளும் ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி வந்து ம வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. மச்சையும் வந்து ஒரு அடித்து அப்படியே தூத்துட்டு கட்டிலில் வந்து துணி வந்து ஒரு நாளைக்கு முன்னே சோப்பிட்ட துணி கிடந்துச்சு. அதையும் கையோடு மடித்து இந்த வாளிலே வச்சுட்டேன். ஏன்னா துணிமணி எடுத்து போகும்போது மச்சுப்படியில் வலிக்கிருமோன்னு எனக்கு எப்போவுமே ஒரு டவுட் இருக்கும். அதனால் மடிச்சியே ஒரு வாளியில் வச்சு கொண்டு போயிடுவேன். அப்படி வெளியில் வந்து கிடந்த சேரையுமே உள்ளே எடுத்து போட்டுட்டேன். ஏன்னா நைட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருக்கணும். நானும் பையனும் அதில் வந்து உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருப்போம். அதாவது மொபைலும் பார்த்துக்கிட்டு இருப்போம். வெயில் வந்துச்சுன்னா சேர் வம்பாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே எடுத்து போட்டாச்சு. இப்படி வந்து ஒரு பக்கம் ரெடியாகி கிளம்பிக்கிட்டு இருக்கேன். நான், அக்கா, அப்பா மூணு பேரும் கிளம்பி போக வேண்டியதாக இருந்துச்சு. எங்கே போகிறோம், என்ன வாங்க போகிறோம் அப்படிங்கிறத வீடியோ வந்து பார்த்துக்கிட்டே இருங்க, உங்களுக்கே தெரியும். அப்படி கிளம்பிட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். மீட்ரு பெட்டியில் முன்ன வந்து இந்த மாதிரி டோர் வந்து போடலை, இப்போ வந்து போட்டிருக்காங்க. அதையும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே அம்மா வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. வீட்டில் வந்து யாரும் இல்லை. அம்மா வந்து அப்பா கடையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ளே வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ தான் ரீசெண்டாக வந்து தம்பிக்கு வந்து ஒரு ரூம் எடுத்துருந்துச்சு. அது வந்து ஒரு வீடியோவாக நான் போட்டிருக்கேன். எல்லாம் பார்த்துட்டு இந்த அடுப்படியை பேணாமல் விட்டாச்சு. ஏன்னா நம்ம ரூபா ரூபா வர்றதானே நம்ம ரெடி பண்ண முடியும். அதுக்கப்புறம் மேலே கிச்சனுக்கு பின்னாடி ஒட்டியிருக்கக்கூடிய டைல்ஸ்கள் கூட பாதி இந்த இடத்துல ஒட்டாமல் போயிட்டாங்க. அவங்க வந்து பாதி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்போ அவசரத்தில் வந்து ஒட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. இது வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஆள் தான், ரொம்ப பழக்கமான ஆள் தான். எப்போவுமே வீட்டுக்கு இவங்க கண்டிப்பாக வந்து வேலை பார்க்குறதுக்கு இவங்கள தான் கூப்பிடுவோம். அது அந்த டைல்ஸு பாக்கியான டைல்ஸும் எடுத்துகிட்டு அப்படியே வந்து தரைக்கு போடக்கூடிய டைல்ஸும் செலெக்ஷன் பண்ணி சூஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் எங்கள் அக்காவும் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். போய்கிட்டு இருக்கும்போதே ட்ரெயின் வருது அப்படின்னு சொல்லி ஆட்டோவை நிப்பாட்டியாச்சு. அப்போ தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்படியே போகும்போது இந்த இயற்கை காட்சியை கொஞ்ச நேரம் வீடியோ ப எடுத்துக்கிட்டு இருந்தேன். மைண்டே ரிலாக்ஸாக இருக்கும். எப்போவுமே வீட்டு வேலை வேலை வேலைன்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு அவுட்டிங் கணக்காக வெளியே போனால் வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகள் செஞ்ச அலுப்பே தெரியாது. வெளியில் அவுட்டிங் போகும்போது என்ன தான் கஷ்டமாக இருந்தாலும் இந்த மரம் செடி கொடிகள் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். யாருக்கெல்லாம் இப்படி தோணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது என் ஐரா குட்டியும் வந்திருந்தாங்க. அக்கா கூட அப்படியே பேசிக்கிட்டே போய்கிட்டு இருந்தேன். காலையில் என்ன செஞ்ச வச்ச பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டீங்க அப்படின்னு பேசிக்கிட்டே அப்படி வந்தாச்சு. கடையத்துக்கு தான் வந்திருந்தோம். இது ஒரு சின்ன டைல்ஸ் கடை தான். அப்படி வந்து ஐரா பாப்பாவை அக்கா கூப்பிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. உள்ளே போய் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அக்கா வந்து செலெக்ஷன் பண்ணிச்சு. நானும் அக்காவும் பார்த்துட்டு ஃபைனலாக வந்து ஒன்று செலெக்ஷன் பண்ணியிருக்கோம். அது வந்து நான் உங்களுக்கு காமிக்கேன் வீடியோவில்.
இங்கே வந்து கொஞ்சம் கம்மியான ப்ரைஸில் வந்து கிடைக்கும். மொதல் வந்து இங்கே வந்திருந்தோம். இருந்தாலும் கேஜி டைல்ஸ்னு ஒன்று கம்பெனி ப்ராண்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தம்பி ரூமுக்கு போடுறதுக்கு கேஜி டைல்ஸே போட்டாச்சு. ஆனால் இங்கே தான் வந்து நாங்கள் ரேட்டு என்ன ஏதுன்னு எழுதி வாங்கிட்டு வந்திருந்தோம். இருந்தாலும் அம்மாவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக ஆகலை. அதனால் வந்து நாங்கள் கேஜி டைல்ஸ்க்கு போயிட்டோம். இருந்தாலும் அடுப்படிக்கு நம்ம இவ்வளோ தூரம் வந்தோமே, இது வாங்காமல் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்து எடுக்கிற மாதிரி வந்திருந்தோம். லாஸ்ட்டாக இதான் வந்து நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோம் அடுப்படிக்கு. பார்ட்ருமே சூப்பராக இருந்துச்சு. பார்ட்ருக்குமே சூப்பராக டைல்ஸ் வந்து செலெக்ஷன் பண்ணிவிட்டு அடுப்படிக்கு வந்து ஏற்கனவே பாதி ஒட்டியிருந்தாங்க. மிக்சி பக்கத்துலலாம் ஒட்டலைலாம், அந்த கல் இருந்துச்சு. அதையும் கொண்டு வந்து வாங்கிட்டு அப்படியே ஐரா குட்டியை வந்து சிரிப்பு அவரையே அழுதுகிட்டே இருந்துச்சு ஆட்டோவுக்கு போகணுன்னு. அவளுக்கு ஒரு டைம்ஸ் பண்ணுறதுக்கு பூனைக்குட்டி வேறு வந்திருந்தாங்களா, அதை கொண்டு காமிச்சிக்கிட்டே அவங்கள வந்து பார்த்து கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே போச்சு. அதுக்குள்ளேயும் அவங்க ஆட்டோவில் வந்து எடுத்து செலெக்ஷன் பண்ண டைல்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே எடுத்து வச்சுட்டு ஒரு டீ குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அப்பாட்ட சொன்னோம். அக்காவும் நானும் அப்படியே வந்து இந்த ஒரு கே காஃபி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து அப்பா கூப்பிட்டுட்டு வந்திருந்தாங்க. அங்கே வந்து போலி வந்து எங்கே போனாலும் போலி இருக்கான்னு தான் கேட்போம். போலி எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் ரொம்பவே பிடிக்கும். அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு சிக்கன் ரோல் வந்து சாப்பிட்டதே இல்லை, அதையும் வாங்கி சாப்பிட்டாச்சு. ஆனால் அந்த கடையில் சிக்கன் ரோல் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதில் சாஸுமே வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. எங்கேயுமே வந்து பிள்ளைங்க வந்து விருப்பப்படுவாங்க, அந்த மாதிரி டொமேட்டோ கெச்சப்லாம் ஊற்றி சாப்பிடுவாங்க. எந்த இடத்துலையுமே நானும் அக்காவும் சாப்பிட மாட்டோம். ஆனால் இங்கே வந்து நல்லா குவாலிட்டியாகவும் சுத்தமாகவும் இருந்துச்சு. அதனால் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு இஞ்சி டீ குடிச்சிட்டு அப்படியே வண்டியில் ஏறியாச்சு. பக்கத்தில் வந்து அப்பா எப்போவுமே தலைவாணி வந்து இங்கே தான் எடுப்பாங்க. இன்றைக்கி தான் என்னையும் எங்கள் அக்காவையும் கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அப்போம்போது கடைக்கு தான் வந்து வாங்க வந்திருந்தோம். எங்கள் அப்பா ஒரு சின்ன பலசர கடைனாக்கா வச்சுருக்காங்க, பிளாஸ்டிக் வியாபாரம் பார்ப்பாங்க பார்க்காங்க. அங்கே வந்து தலைவாணி வந்து வீட்டுக்கு எங்களுக்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அம்மா வீடு வந்து இந்த புது ரூமு கட்டும் போது எங்கள் அம் எங்கள் அப்பா வந்து தலைவாணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னேன்ல, அதே கடையில் தான் இன்றைக்கி வாங்க வந்திருந்தோம். கடைக்கு ஒரு அஞ்சு தலைவாணியும் அப்படியே வந்து அக்காவும் பார்த்துட்டு இருந்தாங்க. இலவம் பஞ்சு தலைவாணி வந்து வாங்கணும்னு அக்கா சொல்லியிருந்துச்சு. அப்போ அக்கா வந்து ரெண்டு வாங்குனுச்சு. அப்படி நானும் ஒரு ரெண்டு தலைவாணி வாங்கியிருக்கேன். வாங்கின தலைவாணிக்கு எல்லாமே அப்பா வந்து பில் போட்டுட்டு அப்படியே வந்து ஆட்டோவில் ஏற்றிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து அடுப்படி ஃபுல்லாக வந்து உடச்சி விட்டுட்டாங்க. இன்றைக்கி வந்து இப்படி தான் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ வி இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.